ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். sunpictures வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், jailer two. ஓகேங்களா? jailer two வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்து ரசிகர்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்காங்க. இந்த படத்தை வந்து nelson திலீப்குமார் தான் வந்து இயக்குறாரு. ஜெயிலர் ப வந்து பா பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிச்சுது. ஓகேங்களா? அந்த படத்தை வந்து பார்த்து பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சூப்பராக சிலை கடத்தலை பற்றி வந்து மையமாக வச்சு எடுத்திருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து எல்லா எல்லா நடிகர்களுமே ரஜினி சார் கூட சேர்ந்து நடித்தவங்க எல்லாருமே நடி நல்லா சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆச்சு. அறுநூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வசூலாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா jailer two படத்தோட அந்த announcementteaser வந்து பொங்கல் அன்றைக்கி வெளியாச்சு. இந்த நியூஸ் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டில்ஸ். ஓகேங்களா? அனௌன்ஸ்மெண்ட் டீசரில் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர்லேருந்து எக்ஸ்க்ளூசிவ் டி ஸ்டில்ஸ் வந்து நம்மளுக்காக வந்து sunpictures வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டில்லும் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ரஜினி சார் ரொம்ப சூப்பராக, ரொம்ப ஸ்மார்ட்டாக, ரொம்ப சூப்பராக இருக்கார். ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்க நிறையா யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா அது ரஜினியே கிடையாது, டூப் போட்டிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படியே நெத்தி அடி அடித்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு அப்டேட்டும் வந்துகிட்டு இருக்குது சன் பிக்சர்ஸ்லேருந்து. ஆமாங்க, முதல்ல வந்து ப வலைப்பேச்சு சேனலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மரண அடி வந்து கா காத்துட்டு இருந்தது. அதே மாதிரியே வந்து announcementteaser வெ வெ வெளியிட்டாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் மேக்கிங் வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு வந்து வலைப்பேச்சு சேனல் வந்து அப்படியே சரண்டர் சரண்டர் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். கப்சிப்புன்னு ஆகிட்டாங்க. அந்தளவு வந்து ரஜினி சாரே இது கிடையாது அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா அந்த மேக்கிங் வீடியோவில் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து எடுத்து அந்த sunpictures வெளியிட்டு மரண அடி வந்து கொடுத்துருந்தாங்க வலைப்பேச்சு சேனலுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டில்ஸும் வந்து வந்திருக்கு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசரில் இருக்க முக்கியமான அந்த சீன்ஸோட அந்த ஸ்டில்ஸ் வந்து வந்திருக்கு. அந்த ஸ்டில்ஸு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓகேங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா ஸ்டில்ஸுமே சூப்பராக இருக்குது. nelson, anirudh, Rajini சார் எல்லாருமே வந்து பார்க்குறீங்க. ஓகேங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஸ்டில்ஸ் தான் இது. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸு jailer two படத்துலேருந்து இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சினா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.